வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இந்த பதிவை பார்க்க போகிறோம். கடினமான நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில், ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிகிட்டு இருக்கும்போது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறோம். அந்த சமயத்தில் நமக்கு ஏதாவது ஒன்று நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் கிடச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் கிடச்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா, நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த பகவத்கீதை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த பகவத்கீதையில் கிருஷ்ணர் அவர்கள் நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயங்களை என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் நம்ம முக்கியமாக எடுத்துக்க வேண்டிய விஷயம்னு பார்த்திங்கன்னா, கடவுளை நாம் நம்பினோம்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுவார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கடவுள் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கொஸ்டின் தான் எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் யாரை வேணாலும் கடவுளாக வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம். ஆனால் கடவுளை நம்புங்க, அதான் முக்கியமான விஷயம். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி நம்புங்க, அது உங்களுக்கு பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கஷ்டங்கள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பலவீனப்படலாம், இன்னும் அதுக்கு அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் பலவீனப்படலாம். அதனால் கஷ்டம் வந்து பலமாகவே எப்போதுமே இருக்காது. நாட்கள் செல்ல செல்ல அந்த கஷ்டங்களும் பலவீனம் அடைய நம்மளை விட்டு மறைந்து போக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் நம்பணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு நிகழ்விலும் நம்ம நன்மை மறைந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கணும். எந்த விஷயம் உங்களுக்கு நடந்தாலும் அந்த விஷயத்துக்குள்ளே நமக்கு ஏதாவது ஒரு நன்மை கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நம்பணும். நம்ம கண்டிப்பாக கடவுளை ஏதோ ஒரு நன்மை அதுக்குள்ளே வச்சுருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பணும். அப்படி நம்பினீங்கனாலே உங்களுக்கு அந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய பலம் குறைஞ்சிடும், உங்களுக்கான பலம் அதிகமாகிடும். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, எப்போதுமே சோர்வடையக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். சோர்வடைஞ்சாலே நம்ம கண்டிப்பாக தோல்வி அடைஞ்சிடுவோம். அதனால் எந்த விஷயத்துலையுமே தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு எந்திரிச்சு நிற்கணும். இதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்மளுக்குள்ளே ஏற்றிக்கணும். அப்போ தான் நம்மளால் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, எப்போதுமே கடந்த காலத்துலேயோ அல்லது எதிர்காலத்தையோ பற்றி யோசிக்காதீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எப்போதுமே எல்லாருமே பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் பட்ட அடிகளை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா வருங்காலத்தில் ஐயோ நம்ம அடி வாங்க போகிறோமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி யோசிக்காதீங்க. நிகழ்காலத்தில் வாழ முயற்சி எடுங்க, அதான் முக்கியமான விஷயம். நிகழ்காலத்தில், அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தில், இந்த நிமிடத்தில், இந்த நொடியில் என்ன நன்மை இருக்குது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதை பற்றி நம்ம வாழ்கிறதுக்கு சிந்திக்கணும். அதில் வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த நிமிஷம் நல்லா தானே இருக்குது, இந்த வினாடி நல்லா தானே இருக்குது, அப்போ ஏன் நீங்கள் வருத்தப்படுறீங்க? அதான் முக்கியமான விஷயம். நிகழ்காலத்தை பற்றி மட்டும் யோசிக்கணும். எதிர்காலத்தையோ கடந்த காலத்தையோ பற்றி நம்ம கண்டிப்பாக யோசிக்கக்கூடாது. அதுவே நம்மளை பலவீனமுடைய மனிதராக மாற்றிடும். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டாம். மற்றவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம் நம்மளுடைய வேலையை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க சொல்கிறாங்களேங்கிறதுக்காக நம்ம எதையும் மாற்றிக்க முடியாது. நம்மளுடைய இலக்கு என்ன, நாம் எப்படி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நாம் நம்மளுடைய பயணத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மற்றவங்க எது சொன்னாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே சமயத்தில் முடிஞ்ச அளவு சிரிக்கிறதுக்கு பாருங்கள். மன அழுத்த பிரச்சனைகளை அது மிகப்பெரிய அளவில் தவிர்க்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் சிரிச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன அழுத்தம் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிச்சிடும். சிரிக்க சிரிக்க உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக சிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களால் சிரிக்க முடியலன்னா கண்டிப்பாக காமெடி நிறையா இருக்குது. சினிமாவில் காமெடி இருக்குது, ட்ராமாவில் காமெடி இருக்குது. அந்த காமெடியை போட்டு பாருங்கள், அதுவே உங்களை சிரிக்க வச்சிடும். சிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வாழ்க்கை நம்முடையது, போராட்டம் நம்முடையது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளுக்குள்ளே கொண்டு வந்துக்கணும். அதான் முக்கியமான விஷயம். இந்த போராட்டம் நமக்காக வடிவமைக்கப்பட்ட போராட்டம், இதில் நாம் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கணும். அதே சமயத்தில் நம்பிக்கை இருக்கணும். அதான் முக்கியமான விஷயம். நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு எதிர்பார்த்த நன்மைகள் யாவும் நடைபெறும் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்துக்கணும். எதிர்பார்த்ததை நம்ம கண்டிப்பாக அடைவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். அதனால் தோல்வி பயம், அதே மாதிரி இன்றைக்கி பணம் இல்லாமல் போயிடுச்சு, இந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம வெளியில் வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்மளுக்குள்ளே வளர்த்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுக்கு வந்துடக்கூடிய கஷ்டங்கள், பலவீனம் அடையக்கூடிய சூழ்நிலை ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி நாம் என்ன ஏது, நம்மளுடைய குணம் என்ன, நம்மளுடைய குறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுட்டு நம்முடைய குறைகளை முடிஞ்ச அளவுக்கு குறைக்க பார்க்கணும். நம்முடைய நல்ல எண்ணங்களை அதிகமாக அதிகரிக்க பார்க்கணும். அதுவே நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த மாதிரியான கருத்துக்களை தான் பகவத்கீதையில் அதிகமாக சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நாம் ஒரு தன்னம்பிக்கைக்கூடிய ஒரு த கருவியாக பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே சமயத்தில் தோல்விகளை கண்டு துவந்து துவண்டு விடக்கூடாதான் முக்கியமான விஷயம். தோல்விகள் வந்தாலும் அந்த தோல்விகளுக்கு கண்டிப்பாக பலவீனம் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்துங்க. அந்த பலவீனம் அடக்கூடிய நாள் தான் நம்முடைய வெற்றியின் நாள் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடரலாம். எந்த அளவுக்கு அடிபட்டாலும், எந்த அளவுக்கு க பண கஷ்டம் ஏற்பட்டாலும் அவையெல்லாம் கண்டிப்பாக தோற்று போகும். கண்டிப்பாக அத்தனை பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. பண கஷ்டம் தீரும், தன்னம்பிக்கை அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி பயணத்தை தொடரலாம். இந்த பதிவின் வாயிலாக நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைச்ச கிடைச்சாலே போதும். நன்றி, வணக்கம்.